தினமும் 100 கேள்விகள் இரவு 7 மணிக்கு மறக்காம பாருங்க. ஜென்ரல் ஸ்டடீஸில் 100 கேள்விகள் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் தேர்வு இலவசமாக கொடுக்குறோம். வெப்சைட்டில் போய் நீங்கள் அடிச்சு பாருங்க. வீடியோவில் 100 கேள்வி இருக்கும். வெப்சைட்டில் உங்களுக்கு வேற கொஸ்டின்ஸ் டெஸ்ட்டில் இருக்கும். ஓகேவா? ஓகே, நம்ம இப்போ போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். புகழ்பெற்ற கைலாசநாதர் கோயிலை கட்டிய பல்லவ அரசர் யார்? ரெட் கலர்ல உள்ளது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கிரீன் கலர்ல உள்ளது கேஷுவலாக நம்ம எழுதுறது. புகழ்பெற்ற கைலாசநாதர் கோயிலை கட்டிய பல்லவ அரசர் யார்? ராசசிம்மன். கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் ராசசிம்மன். மனிதர்களையும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியையும் பற்றி படிப்பது மானுடவியல். மனிதர்களையும் அவற்றின் பரிணாம வளர்ச்சியையும் பற்றி படிப்பது மானுடவியல். மனித வரலாற்றில் ஒரு முதல் தரமான கண்டுபிடிப்பாக கருதப்படுவது எது? மனித வரலாற்றில் ஒரு முதல் தரமான கண்டுபிடிப்பாக கருதப்படுவது எது? சக்கரம். சரியான பதில் சக்கரம். நாகரிகம் என்ற வார்த்தை சிடிஸ் என்னும் எந்த மொழி சொல்லிலிருந்து வந்தது? நாகரிகம் என்ற வார்த்தை சிடிஸ் என்னும் எந்த மொழி சொல்லிலிருந்து வந்தது? சமஸ்கிருதம். இவற்றுள் எது தமிழக நகரம்? இவற்றுள் எது தமிழக நகரம்? கீழே கொடுத்திருக்காங்க, அதுல நம்ம கண்டுபிடிக்கணும். காஞ்சிபுரம். சரியான பதில் காஞ்சிபுரம். ஹரியானா மாநிலத்தில் உள்ள தானிய களஞ்சியம் எந்த காலத்தை சார்ந்தது? ஹரியானா மாநிலத்தில் உள்ள தானிய களஞ்சியம் எந்த காலத்தை சார்ந்தது? சரியான பதில் ஹரப்பா நாகரிகம். ஹரப்பா நாகரிகம். தற்கால குஜராத்தில் உள்ள எந்த பகுதியில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் ஒன்று கட்டப்பட்டிருக்கின்றது? தற்கால குஜராத்தில் உள்ள எந்த பகுதியில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது? லோத்தல். சரியான பதில் லோத்தல், குஜராத்ல இருக்கு. ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எந்த நகரத்தில் உள்ளது? மதுரை. ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எந்த நகரத்தில் உள்ளது? மதுரை. 1924இல் ஹரப்பாவுக்கும் மொகஞ்சதாரோவுக்கும் இடையேயான அம்சங்கள் பொதுவாக இருப்பதை கண்டறிந்தவர் யார்? ஜான். ஜான். சரியான பதில் ஜான். தர்மா என்னும் சமஸ்கிருத சொல்லின் பொருள் என்ன? அறநெறி. தர்மா என்னும் சமஸ்கிருத சொல்லின் பொருள் என்ன? அறநெறி. உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? மெசபடோமியா நாகரிகம். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம். மனித மற்றும் குரங்கின் பண்புகளுடன் காணப்பட்டு நடக்க கற்றுக்கொண்ட மனிதன் யார்? நியாண்ட்ரா. மனித மற்றும் குரங்கின் பண்புகளுடன் காணப்பட்டு நடக்க கற்றுக்கொண்ட மனிதன் யார்? நியாண்ட்ரா.
கீழ்கண்டவற்றுள் தமிழகத்தின் தொன்மையான நகரம் எது? மேற்கண்ட அனைத்தும். மதுரை, காஞ்சிபுரம், பூம்புகார் இது எல்லாமே தொன்மையான நகரங்கள். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் எது? செம்பு. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் எது? செம்பு. பழங்காலத்தில் வண்ணச் சாயங்கள் இதிலிருந்து தயாரிக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும், அதாவது தாவரங்கள், இலைகள், மரப்பட்டைகள், இது எல்லாத்துலயும் தான் வண்ணச்சாயங்கள் எடுத்தாங்க. இப்போ உள்ள மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாம் கிடையாது. தாவரங்கள்லயே வண்ணச்சாயங்கள் இருக்கும். இன்னுமே நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணி பெயிண்ட் பண்றாங்க. எவருடைய ஆட்சி காலத்தில் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது? அசோகர் ஆட்சி காலத்தில் புத்த மதம் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. சரியான பதில் அசோகர் ஆட்சி காலம். முதல் எழுத்து வடிவம் இவர்களால் உருவாக்கப்பட்டது. சுமேரியர்கள். முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? சுமேரியர்கள். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள ஆரக்கால் சக்கரம் யாரால் நிறுவிய சாரநாத் கரூரில் உள்ள லட்சணியம் ஆகும்? அசோகருடையதுதான் அது. இது எல்லாத்துக்குமே தெரியும், இருந்தாலும் அது முக்கியமானதுங்கிறக்காண்டி ரெட் கலர்ல கொடுத்துருக்கோம். உலகிலேயே முதன்முறையாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனை அமைத்தவர் யார்? இது ரொம்ப முக்கியமானது. அசோகர். விலங்குகளுக்கு தனியா மருத்துவமனை முத முதல்ல உலகத்திலேயே அமைச்சவர் யாரு? அசோகர். 2500 சுண்ணாம்பு கல்லால் ஆன கீசே பிரமிடு எந்த மண்ணால் கட்டப்பட்டது? கூ. ஸ்பெல்லிங் பாத்துக்கோங்க. கூ அக்கனா பூ, கூ பூ. மனித சமூகத்தின் முதல் கலை எது? பாறை ஓவியம். மனித சமூகத்தின் முதல் கலை எது? பாறை ஓவியம். சரியான பதில் பாறை ஓவியம். லோத்தல் என்னும் இடம் குஜராத்தில் எந்த ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது? சபர்மதி. லோத்தல் என்னும் இடம் குஜராத்தில் எந்த ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது? சபர்மதி. ஒரு பொருளின் வயதை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. ஒரு பொருளின் வயதை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு கார்பன். சரியான பதில் கார்பன். பழைய கற்கால மனிதன் முதன் முதலில் பழக்கிய விலங்கு எது? நாய். பழைய கற்கால மனிதன் முதன் முதலில் பழக்கிய விலங்கு எது? நாய். ரெட் கலர்லாம் இம்பார்ட்டன்ட். புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஓர் இடமானது எந்த நாட்டில் உள்ளது? பாகிஸ்தான். புதிய கற்கால மனிதன் வாழ்ந்த ஓர் இடம் பாகிஸ்தான். எகிப்து அரசன் இரண்டாம் ராமசேஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்கள் உள்ள இடம். இரட்டை கோயில்கள் உள்ள இடம் அபு சிம்பல். இரட்டை கோயில்கள் உள்ள இடம் அபு சிம்பல். கீழடி அகழ்வாய்வுடன் தொடர்புடைய நகரம் எது? மதுரை. கீழடி அகழ்வாய்வுடன் தொடர்புடைய நகரம் எது? மதுரை. மானுடவியல் என்னும் சொல் எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? கிரேக்கம். மானுடவியல் என்னும் சொல் எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? கிரேக்கம். அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டவர் யார்? Charles Allen. அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டவர் யார்? Charles Allen.
ஆதி காலத்தில் மனிதர்களின் முதன்மையான தொழிலாக இருந்தது எது? வேட்டையாடுதல். ஆதி காலத்தில் மனிதர்களுடைய முதன்மையான தொழில் எது? வேட்டையாடுதல். கற்கருவிகளுடன் எலும்புகளால் ஆன கருவிகளையும் நெம்புகோல் வகை கருவிகளையும் பயன்படுத்திய மனிதன் யார்? குரோமோமேக்னான்ஸ். குரோமேக்னான்ஸ். மெகஸ்தனிஸ் எந்த நகரை பற்றி கூறினார்? மதுரை. மெகஸ்தனிஸ் எந்த நகரை பற்றி கூறினார்? மதுரை. தான்சானியா எந்த கண்டத்தில் உள்ளது? ஆப்பிரிக்கா. தான்சானியா எந்த கண்டத்தில் உள்ளது? ஆப்பிரிக்கா. விஸ்வநாத் ஆனந்த் முதன் முதலில் கிராண்ட் மாஸ்டர் ஆன ஆண்டு எது? விஸ்வநாத் ஆனந்த் முதன் முதலில் கிராண்ட் மாஸ்டர் ஆன ஆண்டு எது? 1988. சரியான பதில் 1988. விஸ்வநாத் ஆனந்த் ஞாபகம் வச்சுக்கோங்க. அசோக சக்கரத்தில் எத்தனை ஆரக்கால்கள் உள்ளன? 24. இது அடிக்கடி கேட்டது, அதனால உங்களுக்கு வந்து ரெட் கலர்ல கொடுத்துருக்கோம். 24. கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது காஞ்சி. கோயில்களின் நகரம் என அழைக்கப்படுவது காஞ்சி. எந்த நகரத்தில் நடனமாது என்னும் வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் சிலை கண்டெடுக்கப்பட்டது? மொகஞ்சதாரு. எந்த நகரத்துல? மொகஞ்சதாரு. சரியான பதில். சிறிய பெண் சிலை கண்டெடுக்கப்பட்டது. தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றளவுக்கும் பழக்கத்தில் உள்ளது? நீலகிரி. தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? நீலகிரி. எந்த கிராமத்துல? நீலகிரி மாவட்டத்திலே இருக்கு. பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன். பண்டைய இஸ்ரேல் அரசர் யார்? சாலமோன். ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். ஹோமோ மனிதர்கள் வாழ்ந்த இடம் தென்னாப்பிரிக்கா. ஹோமோ மனிதர்கள் வாழ்ந்த இடம் தென்னாப்பிரிக்கா. எந்த ஆண்டு தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழ்வாய்வு செய்ய ஆரம்பித்தனர்? 1920. இது ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ். எந்த ஆண்டு தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழ்வாய்வு செய்ய ஆரம்பித்தனர்? 1920. புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்று ஆசிரியர் யார்? மெகஸ்தனிஸ். புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸ். வரலாறு என்ற சொல் எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? ஹிஸ்டோரியா. வரலாறு என்ற சொல் எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? ஹிஸ்டோரியா. ஆஸ்ட்ரலோபிதிகஸ் மனிதர்கள் வாழ்ந்த இடம் கிழக்கு ஆப்பிரிக்கா. அது ஸ்பெல் பார்த்துக்கோங்க. ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படிங்கிற மனிதர்கள் வாழ்ந்த இடம் கிழக்கு ஆப்பிரிக்கா. எந்த ஆண்டு இந்திய தொல்லியல் துறை அலெக்சாண்டர் நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது? 1861. எந்த ஆண்டு? 1861. தற்கால மனிதர்களை விட சிறிய மூளை உடைய மனிதர்கள் ஹோமோ எரெக்ட்ஸ். சிறிய மூளை உடைய மனிதர்கள் யாரு? ஹோமோ எரெக்ட்ஸ். பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரம் எது? ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ. பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரம் எது? ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ.
1924இல் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் யார்? 24ல தொல்பொருள் இயக்குனர் யாரு? John Marshall. Matric அலகுகள் அல்லது திட்ட அலகுகள் எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? ரெட் கலர்ல உள்ளது எல்லாமே முக்கியமானது, கிரீன் கலர்ல உள்ளது எல்லாமே ஓரலா ரிவிஷன் விட்டுறது. 1970. 1970. ஒரு மூலக்கூறு என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எவற்றின் சேர்க்கையாகும்? ஒரு மூலக்கூறு என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எவற்றின் சேர்க்கையாகும்? சரியான பதில் அணுக்கள். சரியான பதில் அணுக்கள். எதன் அணுக்கள் நீண்ட தூரத்திற்கு பரவுகிறது? வாயு. எந்த அணுக்கள் நீண்ட தூரத்திற்கு பரவுகிறது? வாயு. எவற்றின் தூய்மை கேரட் என்ற அலகால் குறிக்கப்படுகிறது? எவற்றின் தூய்மை கேரட் என்ற அலகால் குறிக்கப்படுகிறது? தங்கம். கேரட் அப்படின்னு நம்ம சொல்றது தங்கம். எத்தனை கேரட் தங்கம் என்பது தூய நிலையில் உள்ள தங்கமாக கருதப்படுகிறது? 24 கேரட். எத்தனை கேரட் தங்கம் என்பது தூய நிலையில் உள்ள தங்கமாக கருதப்படுகிறது? 24 கேரட். சிறிய துகள்களாக அணுக்களால் ஆனது எது? சிறிய துகள்களாக அணுக்களால் ஆனது எது? தனிமம். சரியான பதில் தனிமம். எந்த பருப்பொருளின் மிகச்சிறிய துகள் ஆகும்? எந்த பருப்பொருள்கள் மிகச்சிறிய துகள் ஆகும்? அணுக்கள். சரியான பதில் அணுக்கள். துல்லியமான அளவீடுகளில் ஏற்படும் பிழையானது எவற்றின் கணக்கீடுகள் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும்? துல்லியமான அளவீடுகளில் ஏற்படும் பிழையானது எவற்றின் கணக்கீடுகள் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும்? சரியான பதில் அறிவியல். சரியான பதில் அறிவியல். வெவ்வேறு அளவுடைய திடப்பொருட்களை பிரித்தெடுக்கும் முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சலித்தல். எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சலித்தல். எந்த நகரில் உள்ள எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்து உலக நிறுவனத்தில் பிளாட்டினம் மற்றும் இரிடியம் படித்தர மீட்டர் கம்பி ஒன்று வைக்கப்பட்டுள்ளது? பாரிஸ். எந்த நகரில்? பாரிஸ். ஓரிடத்தில் நிற்காமல் பரவிக்கொண்டே இருப்பவை எது? வாயு. ஓரிடத்தில் நிற்காமல் பரவிக்கொண்டே இருப்பவை எது? வாயு. புதிய உலகத்தினை நாம் பெற வேண்டும் எனில் அவற்றினை பல படிகளை உள்ளடக்கிய செயல்முறைகளை பின்பற்றி பிரித்தெடுக்க வேண்டும். தாதுக்கள். சரியான பதில் தாதுக்கள். ஒரு சேர்மம் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்கள் இணையும் டேஷ் சேர்க்கையாகும். வேதியியல் சேர்க்கையாகும். சரியான பதில் வேதியியல். தெரிந்த ஒரு அளவை கொண்டு தெரியாத அளவு ஒப்பிடுவது அளவீடு. தெரிந்த ஒரு அளவை கொண்டு தெரியாத அளவு ஒப்பிடுவது அளவீடு.
தனிமங்களின் வேதியியல் அடிப்படையிலான சேர்க்கையில் உருவானது சேர்மம். தனிமங்களின் வேதியியல் அடிப்படையிலான சேர்க்கையில் உருவானது சேர்மம். அதிக இடைவெளியுடன் எளிதில் நகரக்கூடிய வகையில் அவற்றின் துகள்கள் அமைந்துள்ளன. எவற்றின் துகள்கள் அமைந்துள்ளன? வாயு. சரியான பதில் வாயு. ஒரு நகரம் அல்லது கிராமம் ஆகியவற்றுக்கு இடையே உள்ள தொலைவு எவற்றில் அளவிடப்படுகிறது? கிலோமீட்டர். இரு நகரம் அல்லது கிராமம் ஆகியவற்றுக்கு இடையே உள்ள தொலைவு எவற்றால் அளவிடப்படுகிறது? கிலோமீட்டர். கிலோமீட்டர். ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு நீளம். ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு நீளம். ஒரு பொருளின் நீளத்தை காண பயன்படுவது எது? சரியான பதில் மீட்டர் அளவுகோல். சரியான பதில் மீட்டர் அளவுகோல். ஒரு குறிப்பிட்ட தொலைவில் நீளத்தை கண்டறிய பயன்படுவது எது? அளவு நாடா. ஒரு குறிப்பிட்ட தொலைவில் நீளத்தை கண்டறிய பயன்படுவது எது? அளவு நாடா. மிகவும் குறைந்த இடைவெளியுடன் எதில் துகள்கள் நெருக்கமாக பொதிந்துள்ளன? திண்மத்தில். சரியான பதில் திண்மத்தில். அளவீடு என்பது எண் மதிப்பு மற்றும் அலகு என எத்தனை பகுதிகளை கொண்டுள்ளது? இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளது. எத்தனை பகுதிகளை கொண்டுள்ளது? இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளது. தேர்வு எழுதணும்னா www.tamilinfo.com வெப்சைட்ல ஆன்லைன் டெஸ்ட் அப்படிங்கிறது ஆப்ஷன்ல இன்னைக்குரிய ஜிகே டெஸ்ட்டை போய் எழுதுங்க. சேம் கொஸ்டின்ஸ் வராது, வெவ்வேறு கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அதை போய் நீங்க அடிச்சிருங்க. பன்னாட்டு அலகு முறை நீளத்தின் அலகு மீட்டர். பன்னாட்டு அலகு முறை நீளத்தின் அலகு மீட்டர். கரண்ட் அஃபேர்ஸும் கொடுப்போம். கற்கள் தானியங்களில் கைகளால் நீக்கும் முறையை என்ன பெயர்? கைகளால் தெரிந்தெடுத்தல். சரியான பதில் கைகளால் தெரிந்தெடுத்தல். நீளத்தின் குறியீடு மீட்டர். நீளத்தின் குறியீடு மீட்டர். CHAMPIONS ACADEMY CCC YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டோட டெலிகிராம்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Daily test, free materials free, classes யூடியூப்ல ஃப்ரீ. பன்னாட்டு அலகு முறையில் பொருட்களின் அளவு மோல். பன்னாட்டு அலகு முறை பொருட்களின் அளவு மோல். எவற்றின் ஈர்ப்பு விசை பூமியை போல 1/6 பங்குதான் இருக்கும்? நிலா. தினமும் வினா வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். ஷெட்யூலை பார்க்காதவங்க பாத்துருங்க. எவற்றின் ஈர்ப்பு விசை பூமியை போல 1/6 பங்குதான் இருக்கும்? நிலா. இவற்றை கொண்டு உணவு மற்றும் ஆபரண பொருட்களின் எடைகளை கணக்கிடலாம். மின்னணு தராசு. சரியான பதில் மின்னணு தராசு. பருப்பொருட்கள் எத்தனை நிலைகளில் காணப்படுகிறது? 3. பருப்பொருட்கள் எத்தனை நிலையில் காணப்படுகிறது? 3. நீளத்தை அளக்க தற்காலத்தில் பயன்படும் அளவுகோல் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? வில்லியம். சரியான பதில் வில்லியம். நீளத்தை அளக்க.
ஒழுங்கற்ற பொருட்களின் பருமனை அறிய பயன்படுவது எது? நீர் இடப்பயிற்சி முறை. ஒழுங்கற்ற பொருட்களின் பருமனை அறிய பயன்படுவது எது? நீர் இடப்பயிற்சி முறை. திரவத்தின் பருமனானது பொதுவாக எவற்றால் அளவிடப்படுகிறது? லிட்டர். திரவத்தோட பருமனானது பொதுவாக எவற்றால் அளவிடப்படுகிறது? லிட்டர். எவை ஒரே தன்மையானது துகளால் மட்டுமே ஆனது? எவை ஒரே தன்மையான துகளால் மட்டுமானது? தூய பொருட்கள். காந்தத்தினை பயன்படுத்தி திடப்பொருட்களை பிரிக்கும் முறைக்கு என்ன பெயர்? காந்த பிரிப்பு முறை. சரியான பதில் காந்த பிரிப்பு முறை. உணவுப் பொருட்களை தேவையற்ற பொருட்கள் அல்லது தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் எவ்வாறு கூறுகிறோம்? உணவு கலப்படம். சரியான பதில் உணவு கலப்படம். எது தனிமங்களாகவோ அல்லது சேர்மங்களாகவோ இருக்கலாம்? தூய பொருட்கள் தனிமங்களாகவோ அல்லது சேர்மங்களாகவோ இருக்கலாம். திரவங்கள் எதன் விளைவினால் அதிகம் ஈர்க்கப்படுகிறது? புவியீர்ப்பு விளைவு. சரியான பதில் புவியீர்ப்பு விளைவு. படிய வைத்து வண்டலை பாதிக்காத வண்ணம் தெளிந்த நீரை வெளியிருத்துதல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தெளிய வைத்து இருத்தல். சரியான பதில் தெளிய வைத்து இருத்தல். ஒளிச்செறிவின் அலகு என்ன? கேண்டிலா. ஒளிச்செறிவின் அலகு என்ன? கேண்டிலா. நிறையின் அலகு கிலோகிராம். பொருட்களின் நிறையை அளவிட நாம் பயன்படுத்துவது எது? பொது தராசு. பொருட்களின் அளவை நம்ம பயன்படுத்த பொது தராசு. திண்மம் மற்றும் திரவங்களை ஒப்பிடும்போது அதிக அழுத்தத்திற்கு உட்படுவது வாயு. அதிக அழுத்தத்திற்கு உட்படுவது வாயு. பருப்பொருட்களை பற்றிய கருத்துக்களை கூறிய கார்டா என்பவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? கார்டா என்பவர் இந்திய நாட்டை சார்ந்தவர். சரியான பதில் இந்தியா. பருப்பொருட்களின் துகள்களுக்கு இடையே உள்ள விசை எந்த விசை? ஈர்ப்பு விசை. சரியான பதில் ஈர்ப்பு விசை. நோய்கள் மற்றும் திரவங்களின் துகள்கள் நகருவதால் மணம் பரவுவதை நாம் எவ்வாறு அழைக்கிறோம்? விரவுதல். விரவுதல். மிகப்பெரிய அளவிலான எடையை எந்த அலகால் சொல்லலாம்? டன். சரியான பதில் டன். நிறையுள்ள மற்றும் இடத்தை அடைத்துக் கொள்வது எவை? பருப்பொருள். நிறையுள்ள மற்றும் இடத்தை அடைத்துக் கொள்வது எவை? பருப்பொருள். இடம் முழுவதும் இது பரவும் அல்லது பரவும் தன்மை விரவுதல் எனப்படும். அது எது? துகள்கள். சரியான பதில் துகள்கள். பன்னாட்டு அலகு முறையில் SI வெப்பநிலையின் அலகு என்ன? கெல்வின். சரியான பதில் கெல்வின். மிகச்சிறிய அளவிலான கரையாத திடப்பொருட்கள் இதிலிருந்து பிரித்தெடுக்கும் முறையின் பெயர் என்ன? கடைதல். சரியான பதில் கடைதல். ஒரு பருப்பொருட்கள் எவ்வளவு இடத்தை அடைத்துக் கொள்கிறது? அதுவே அதன் பருமன். அதுவே அதன் பருமன். இது மாதிரி வினா வங்கி தொகுப்பு தினமும் பார்க்கணும்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி Champions Academy CCC YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வேறு ஜிகே டெஸ்ட் கொஸ்டின் வந்து உங்களுக்கு அதில் கொடுப்போம். ஸோ அதில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் மினி டெஸ்ட் மாதிரியும் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு என்னென்ன டெஸ்ட் வேணுமோ எல்லாமே நீங்கள் வெப்சைட்டில் போய் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதையும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ஜிகேல உங்களுக்கு குறைந்தது 50லேருந்து 100 கேள்விகள் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்படும். வீடியோ பதிவில் வினா வங்கி தொகுப்பில் கொடுப்போம். இப்போ இந்த பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த மாதிரி வினா வங்கி தொகுப்பு தினமும் ஒரு ஷெடியூல் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கீழே தான் இருக்குது ஷெடியூலு, முக்கிய கேள்விகளாக கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து புக்கு பேஸ்டாக கேட்டீங்க. ஸோ அதனால புக்கு பேஸ்டாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். TET, TNPSC, TNUSRB 3 பேருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜிகே பொறுத்தளவு, அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தளவு டாபிக் வைஸாக தான் போயிட்டுருக்கு. அதே மாதிரி டாபிக் வைஸாகவுமே நம்ம போயிட்டுருக்கும்போது அது மட்டுமே போகாமல் புக்கு கொஸ்டின்ஸையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வெப்சைட்டில் போய் டெஸ்ட் அடிங்க. ஓகே, நீங்கள் போய் டெஸ்ட் அடிச்சு பாருங்கள்.